வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு தொழிலை முடிச்சுட்டு இப்போ கரைக்கு போய்கிட்டு இருக்கிறோம். பிடிச்ச மீன்களை வந்து ஏலத்தில் போடுறதா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். எவ்வளோ ரேட்டு போச்சு, அப்புறம் வந்து எவ்வளோ பங்கு கிடச்சிச்சு அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ கரைக்கு போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து நம்ம வலையில உள்ள கூலங்களை வந்து சரி பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம அவ்வளோ வலையும் கூலங்களையும் கழிக்க முடியாது. மீனை விற்றுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கூலத்தை வந்து கழிக்கணும்.
அதான் மீன் சொல்றேன்.
இன்னைக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி. இப்போ நம்ம வந்து மீன்களை ஃபுல்லாக வந்து தனித்தனியாக வந்து பிரித்து தான் கொண்டு போய் ஏலத்தில் போட போகிறோம். சைஸ் வாரியாக. இப்போ அண்ணன் தூக்கி போடுறாங்க பார்த்தீங்களா, இந்த வெலை மீன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஏலத்தில் கிலோ எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 350 ரூபாலேருந்து 400 ரூபா வரை போகும். நேற்று பார்த்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு ஏலத்தில் போயிருக்கு. இந்த மீன் பார்த்தீங்கன்னா வந்து இதுவுமே வெலை மீன் தான். இது வந்து ஓரியா வெலை மீன். அது வாயை பாருங்க, நல்லா நீளமாக இருக்கும்.
மனுஷன் அதுக்கு ஐஸ் போடணுமா?
ஏகே.
இதுக்கு மேலே மீனுக்கு.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் ஐஸ் போட்டு விடு.
போட்டு விடுண்ணே. அந்த இருக்கு ஒரு வட்டவில் இருக்கு பாரு, தூக்கி போட்டு விடு. இந்த இருக்குண்ணே.
இந்தாங்க. போட்டு ஐஸ் போட்டு வைங்க.
தோல் பாறை திருக்க.
இல்லை, அந்த பாக்ஸை ஒதுக்கி விட்டா நல்லா இருக்கும். அந்த மூட்டையில கட்டி விடுங்களேன். ஓடியா ஓடியா சாமி, ஓடியாங்க லைட்டா.
இந்த மீனோட பேர் வந்து நாங்கள் தோல் கிளாத்தின்னு சொல்லுவோம். மீன்களை ஃபுல்லாக நல்லா ஐஸ் அடித்து கழுவுறோம். அப்போ தான் அந்த மாங்குகள்லாம் வந்து போகும்.
எங்க உள்ள இருந்தா வருது?
இல்லை, இந்த பட்டியில பட்டையில.
நம்மளுக்கு அதிகமாக என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோல் கிளாத்தி தான் அதிகமாக வந்திருக்கு.
ஆ, இந்த எடுத்து போருக்குல்ல பாரு. ஆமா. ஆ?
ஐஸ் போடு.
வெட்டுறது காணாதா?
20 போடு.
என்ன ஏலத்துல எடுக்கிறீங்க?
பாக்ஸுக்கு மேலே பாக்ஸ் வைக்கிற மாதிரி அடுக்கி வைங்க.
ஒழுங்கா எடுக்க வேண்டியதானே?
இப்படி அடுக்கினா எப்படி மேலே பாக்ஸ்
மீன் எடுக்கிறதா ஒழுங்கா எடுக்குங்க. என்னதான் பாக்கி? ஒரு வேளை பெரிய ஆள்கிட்ட சொல்லி சொல்லியா பார்ப்பாங்க. ஒரு வேளை ஒரு நேரம் தான் பார்க்கணும், ஓயாம பார்க்கக்கூடாது.
சரக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னா ஒழுங்கா பார்ப்பாரு.
போடுங்க போடுங்க, ஐஸ் போடு.
மீன் தெரியும் அடிக்கிறீங்க. இந்த மீனுக்கு மேலே மீனுக்கு மேலே அடிக்கிட்டே இருக்கு. ஏய், எடு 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 எடு.
நைட்டு கொண்டு கொண்டு போட்டு திண்டியா?
அது மீன் பார்த்துங்க.
நம்மளுக்கு இந்த ஓட்டில் பார்த்தீங்கன்னா கனவா கம்மியாக தான் கிடச்சிச்சு. நம்ம நேற்று நைட்டே வந்து கனவாயை வந்து கம்பெனியில் கொடுத்துட்டோம். எத்தனை கிலோ கனவா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 50 கிலோ கனவா இருந்துச்சு. நம்மளுக்கு அதில் எவ்வளோ கிடச்சிச்சுன்னா 19,600 ரூபா கிடச்சிச்சு. நம்மளுக்கு லாஸ்ட் நாளில் தான் வந்து கனவாவே 30 கிலோ கனவா கிடச்சிருக்கு.
வாயில் உள்ள அடிச்சு குடிச்சு.
இப்போ நம்ம மீன்களை வந்து ஏலக்கடற்கரை கொண்டு போக போகிறோம். இன்னும் மீன்கள் இருக்குது, எடுக்க வேண்டியிருக்கு.
வரட்டு போட்டு வரட்டும்ல.
தண்ணி.
அம்மாடி ரொம்ப பிடிக்காய்யா.
வாங்க, அந்த மீனை ஏத்துங்க.
என்னமே
இந்த வெலை மீன் இருக்குல்ல, ஏத்துங்க. வாங்க, வாங்க.
மீனே தெரியல, வெறும் அழுக்கு தான் தெரியுது. மீன் கரைஞ்சிரும்.
கணக்கில் ஒரு 2000 எழுது.
தானே தூங்க வேண்டியதானே?
வரேன் வரேன், ஒன்று செஞ்சுறாங்க. கொடுங்க கொடுங்க, தரங்க.
சாப்பிட்டா காலையில எல்லாம் சாப்பிட்டோம். சும்மா ஏறும் அடுப்புல இருக்கும்போது.
இந்த குறப்பாசு தூக்கு. ஆ தோலை விடாங்க.
இந்த பாறையெல்லாம் வந்து ஒத்த ஒத்தையாக ஏலத்தில் போடுவோம். வீட்டுக்கு வாங்குறவங்க வாங்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சின்ன சின்ன வியாபாரிகளுமே வந்து வாங்கிட்டு போவாங்க. இப்போ ஏலக்கடைக்காரைக்கு மீன்களை கொண்டு போகிறோம். இந்த ட்ரைசைக்கிளில் என்ன மீன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து தோல் கிளாத்தி, வெலை மீன், பாறை, இந்த மீன்களை வந்து முதல்ல ஏலத்தில் கொண்டு போகிறோம். இப்போ என்ன ஆச்சுன்னா ரெண்டு பேருமே வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால நம்ம மீன்களை வந்து எவ்வளோ ரேட்டு போகுது அப்படிங்கிறத வந்து ஏலத்தில் எடுக்க முடியல. நம்ம விற்று முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா வேலை அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மீன்களுமே வந்து ஒவ்வொரு இடத்துல கொண்டு போய் நம்ம வந்து ஏலத்தில் போடணும்.
தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வந்துருங்க.
இப்போ அடுத்த ட்ரைசைக்கிளில் மீனை ஏற்ற போகிறோம்.
இப்போ மணி 10:07 ஆகுது. நிறைய மீன்களை வந்து விற்று முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி என்னென்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி 18ஆம் பெருக்கு. எதுக்கு மீனை கொண்டாந்தீங்கன்னு தான் வந்து வட்டக்காரங்க கேட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வந்து ஆடி அமாவாசை. அடுத்த நாள் ஆகஸ்ட் 5 நம்ம ஊரில் வந்து மாதா கோயில் வந்து 10ஆம் திருவிழா. அதனால் மீன்களோட ரேட்டு வந்து அடிமட்டத்துக்கு போயிட்டு நம்ம நினச்ச ரேட்டுக்கு வந்து மீன்களை வந்து விற்க முடியல. இந்த சைஸ் விலை மீன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 250 ரூபாய்க்கு தான் வந்து போச்சு. நம்ம நினச்சது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1,30,000க்கு மீன் போகும்னு நினச்சோம். கனவா ஒரு 50 கிலோ இருக்கும்னு நினச்சோம். கனவா வந்து ரேட் வந்து கரெக்டாக போயிடுச்சு. ஏன்னா கனவா வந்து அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் தான் வந்து பண்ணுவாங்க. கனவாயை வந்து நம்ம கம்பெனியில் கொடுத்துட்டோம். நம்ம பிடிச்ச மீன்கள் வந்து எவ்வளோ போச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 91,000 ரூபாய்க்கு வந்து போச்சு. நம்ம எப்போவுமே வந்து மதித்த மீன்கள் வந்து அதே ரேட்டுக்கு வந்து போயிடும். அதோட கூட தான் வந்து போகும். நம்ம குறைச்சி தான் வந்து மதிப்பிடுவோம், ஆனால் கூட தான் வந்து போகும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிலமையே மாறிட்டு நம்மளோட கணிப்பு பார்த்தீங்கன்னா வந்து 1.5 லட்ச ரூபாய்க்கு மொத்தமாக கனவா மீனெல்லாம் சேர்த்து வந்து கணிச்சிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து 1,11,000 தான் வந்து போச்சு. நம்மளோட பங்கு பார்த்தீங்கன்னா வந்து 5,300 ரூபாய்க்கு வந்து கிடச்சிச்சு ஒவ்வொரு ஆளுகளுக்குமே. இதே மீன் வந்து நம்ம நினச்ச ரேட்டுக்கு போயிருந்துச்சு அப்படின்னா வந்து பங்கு 10,000 ரூபாய்க்கிட்ட கிடச்சிருக்கும். நம்மளுக்கு நிறைய கிடச்சதும் தோல் கிளாத்தி தான். இன்றைக்கி ஏலத்தில் வந்ததும் நிறைய வந்தது தோல் கிளாத்தி தான் வந்துச்சு. அதனால் ரேட்டுமே வந்து ரொம்ப கம்மியாக போயிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து வெலை மீன் தான். இது வந்து போலீஸ் வெலை மீன் சொல்லுவோம். இது வந்து ரேட் வந்து கம்மியாக தான் வந்து போகும். இந்த வெலை மீனை நல்லா பார்த்துக்கோங்க. ரேட்டு போகக்கூடிய வெலை மீனையும் பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். இதாக இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து ரேட்டு போகக்கூடிய வெலை மீன். இது ரேட் கம்மியாக தான் வந்து போகும்.
நம்ம எப்படி வலத்தொழில் பார்க்கமோ அதே மாதிரி இவங்க வந்து தூண்டி தொழில் பார்ப்பாங்க, தங்கு தொழில். அதில் பிடிச்சி வந்த மீன்கள் தான் இதெல்லாம். இந்த செட்டில் தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய மீன்களை ஃபுல்லாக வந்து ஏலத்தில் போடுவாங்க. என்ன மீன் கிடக்குன்னு பாருங்க. தம்பா மீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அது செப்புளி மீன், இதில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இந்த பண்டாரி மீன் கிடக்கு, அப்புறம் வந்து கலவா மீன் கிடக்கு, அப்புறம் கிளி மீன் கிடக்கு. இந்த சைஸ் பண்டாரி மீன்லாம் நல்ல ரேட்டு போகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.